ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தங்கச்சி வீட்டில் தான் இருக்கோம். எதுக்காக வந்திருக்கோன்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் மாமா வீட்டில் ஃபங்க்ஷன் சொல்லிவிட்டு அதுக்காக போனோம். அப்படியே போயிட்டு இங்கே வந்தாச்சு. இப்போ நான் கட்டியிருக்க சாரீ பார்த்தீங்கன்னா அம்மா வந்து தீபாவளிக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் எடுத்து கொடுத்தது. பாருங்கள்,
ஹாய், நான் தான் அவளோட தங்கச்சி.
இது ரெண்டுமே
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் அக்காவோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும்.
சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது அம்மா தீபாவளிக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எடுத்து கொடுத்தாங்க. நாங்கள் தைக்கவே இல்லை. இப்போ தான் ரெண்டு பேரும் தச்சு ஒரே மாதிரி போட்டுக்கணும். அவள் பர்த்டேக்கு போட்டா, நான் இப்போ தான் ஃபங்க்ஷனுக்காக, நானும் பர்த்டேக்காக தான் தச்சு வச்சுருந்தேன். ஆனால் ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே போட்டு போயிட்டோம்.
ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அக்கா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பார்த்தீங்கன்னா
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பசங்க, எங்கள் அக்காவோட பசங்க எல்லோரும் ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருக்காங்க. இது ஒரு சந்தோஷமான இது தானே.
இது வந்து ஃபங்க்ஷன்னால் தான் நம்ம வந்து எல்லோரும் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. ஃபங்க்ஷன் இல்லைன்னா நம்ம வந்து நான் சென்னையில் இருக்கேன், இவ இங்கே ஊரில் இருக்கா. ஃபோன் கான்டாக்ட் தான் நாங்கள் பண்ணிப்போம். மற்றபடி ரொம்ப ரேர் தான் பார்க்குறதெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் இருந்தால் மட்டும் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. அது மாதிரி இல்லாமல் எல்லோரும் அப்பப்போ பார்த்துக்கிறது இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா ரொம்ப டச் விட்டுருச்சுன்னா பாசங்கிறது இல்லாமல் போய்டுது. வீட்டில் இருக்கிறப்பலாம் ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக இருப்போம். இன்னும் என்னை விட அவள் தான் பாசமாக இருக்கா இருப்பாள். ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா கூட என்ன பண்ணுவான்னா, நீனே வச்சுக்கோடி அப்படின்னு என்கிட்ட கொடுத்துருவா. அவ அவள் வேணான்னுடுவா. பெருசாக அவள் வந்து என்கிட்ட போட்டி போட மாட்டா. எல்லா விஷயத்துலையுமே சாப்பாட்லேருந்து எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா நீயே வச்சுக்கோடி, நீனே எடுத்துக்கடி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாள். நிறைய விஷயம் நான் என்ன பண்ணாலும் அதை அப்படியே உடனே பண்ணுவாள். ட்ரெஸ் எடுத்தாலும் சரி தான். காலேஜ் படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அவள் வந்து வேறு கோர்ஸ் தான் போய் சேரலான்னு இருந்தா, நான் வேறு கோர்ஸ் தான் போய் சேர்ந்தேன். நான் பிஎஸ்சி ஐடி போனேன், அவள் பிஏ இங்கிலீஷ் போகலான்ட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டு போனோம். ஆனால் அவள் போய் உட்கார மாட்டேன்ட்டா. என் கூட தான் படிப்பேன்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டா. ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம். அது மாதிரி தான் இருந்தது. படிக்கிறப்ப வீட்டில் இருக்கிறப்பெல்லாம் பாசம் அதிகமாக இருக்குது. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸ் வந்துடுது. காரணம் பார்த்திங்கன்னா ஃபேமிலிஸ் தான், நம்மளோட குழந்த, ஹஸ்பண்டு அப்படின்னு போயிடுது. அது மாதிரி இல்லாமல் இனி பார்க்குற நேரத்தில் பார்க்குற நேரத்தை யூஸ் பண்ணாமல் எப்பப்போல்லாம் முடியுதோ ஊருக்கு வரப்போ வந்தாலும் வரலினாலும் வந்து அவங்க வீட்டில் வந்து இருந்துட்டு கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்துட்டு போங்க. அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக மனசுக்கு இருக்கும். அவளும் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுடி. ஏன்னா வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப் தான் அவளும். பெருசாக வேலைக்கெலாம் படிச்சிருக்கோமே தவிர ரெண்டு பேரும் வீட்லேயும் ஹஸ்பண்ட் வந்து அனுப்ப மாட்டுறாங்க வேலைக்கு. ஸோ அதனால் அவள்கிட்டையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நம்ம நமக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், நம்ம ஃப்ரீயாக இருக்கக்கூடாது, நம்ம மைண்டு ரொம்ப இதாகிடும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். அவளும் சொல்லிட்டு தான்.
எங்களை மாதிரி யார் யாரெல்லாம் ஒற்றுமையாக இருப்பீங்க? அக்கா தங்கச்சி யார் யாரெல்லாம் இவ்வளோ ஒற்றுமையாக?